வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மொதல் ஒரு அரை கிலோ பாவக்காய் வாங்கி அதை நல்லா கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நல்லா அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயவும் கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சம் உளுந்து, ரெண்டு பொரிஞ்சோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணிடுவோம். மெதுவாக அந்த ஹீட்லேயே அதை பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே லைட்டாக பரட்டி விட்டு வதக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் சாதாரண சில்லி பவுடர் தான். அடுத்து கொஞ்சமாக மஞ்சள்தூள். இது ரெண்டு மட்டும்தான் இதோட மெயின் இன்க்ரீடியன்ஸு, வேறு எதுவுமே நம்ம தேவையில்லை. லைட்டாக அப்படியே பரட்டி விட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடுவோம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையுமே லைட்டாக பரட்டி விட்டுருவோம். லேசாக அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா, அந்த மிளகாப்பொடி மஞ்சள் பொடி போட்டிருக்குது, அந்த உப்புமே வந்து அப்படியே அதில் பிடிக்கும். அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நல்லா பரட்டி விட்டோம்னா உங்களுக்கு அப்படியே வந்து உள்ளே எல்லாம் அப்சர்வ் பண்ணிடும். ஒன்று போல் வதங்கும். ரொம்ப ஜாஸ்தி நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மிளகாப்பொடி அந்த உப்பு எல்லாம் கரையிறதுக்காக மட்டும் லைட்டாக தெளித்து மட்டும் விட்டால் போதும். அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆகும், திரும்ப எடுத்து கிண்டி விடணும். நம்ம எப்பயுமேவும் எந்த இது நம்ம வதக்கிறது ஃப்ரை பண்ணணுமோ அதை வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில், நல்லா கனமான பாத்திரத்தில் வச்சு அடிக்கடி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். பார்க்காம விட்டுட்டோம்னா நமக்கு அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ பரட்டி விடணும். தண்ணி ஜாஸ்தி நம்ம ஆட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம அந்த தெளிச்சு விட்ட தண்ணியே இதுக்கு கடைசி வரைக்கும் கரெக்டாக வரும். திரும்பவும் கொஞ்சம் நேரம் மூடிடுவோம்.
நீங்கள் இது கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் நிதானமாக மெதுவாக மூடி போட்டு திறந்து அப்பப்போ ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வெந்த பக்கம் வேகாத பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு கசப்பு வந்து நல்லா பாதி எடுத்துருவோம். இந்த நம்ம தேங்காய் எண்ணெய் அதோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு நம்ம வெறும் சாதத்தோடயே பிணைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. தீயுமே நல்லா சின்னதாக ஓரளவுக்கு மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப கம்மி பண்ண வேண்டாம். நம்ம வேகிற வரைக்குமே மூடி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து திறந்து நம்ம எடுத்து பண்ணுறது தான் அது நல்லா கரெக்டாக பக்குவமாக நமக்கு வரும். நல்லா அப்படியே சுருள வதங்கட்டும். நீங்கள் கடைசி நல்லா சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக நல்லா பாவக்காய் பக்கோடா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விடாமல் அடிக்கடி நீங்கள் எடுத்து எடுத்து அப்படியே பரட்டி விட்டே இருக்கணும். அந்த எண்ணெய் கக்கி நல்லா அழகாக வரும். அந்த கலருமே நல்லா உங்களுக்கு கோல்டன் கலரில் மாறிட்டே வருது, நல்லா தெரியும் பாருங்கள். அந்த வேகாத பக்கத்தையுமே அப்படியே திருப்பி உள்ளே விட்டுறலாம். அவ்வளோதான், நம்ம குக் ஆயிடுச்சு. குக் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நம்ம ஓப்பனாகவே வச்சுட்டோன்னா நல்லா உங்களுக்கு அப்படியே ஃப்ரை ஆட்டம் நல்லா வந்துடும், வறுவல் மாதிரி. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நல்லா பவுலில் மாற்றிட்டு நல்லா அழகாக தயிர் சாதம், மோர் குழம்பு, சாம்பார் சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு நாள்னாலும் பாவக்காய் சேர்ப்போம்.